பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இல்லை எனவும், கூட்டணி வைக்கப்பட்டால் பாஜகவின் தாமரை சின்னத்தில் அதிமுக போட்டியிட வேண்டும் எனவும் பாஜக மாநில துணைத் தலைவர் கே.பி.ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் தாளம்பள்ளம் பகுதியில் பாஜக ராசிபுரம் சட்டப்பேரவை தொகுதி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில துணைத் தலைவர் கே.பி.ராமலிங்கம் கலந்து கொண்டு அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்துவது இப்போது அவசியமில்லை என்றும், விவசாயிகள் போராட்டம் அரசியலுக்காக நடைபெறுகிற போராட்டம் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், பாஜகவுடன் அதிமுக கூட்டணியில் இல்லை எனவும், கூட்டணி வைக்கப்பட்டால் பாஜகவின் தாமரை சின்னத்தில் அதிமுக போட்டியிட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் செவ்வாழை தோட்டத்தில் செங்குரங்குகள் குதித்தாடுவதைப் போல் சட்டப்பேரவை உள்ளது என கே.பி.ராமலிங்கம் கடுமையாக விமர்சித்தார்.
அரசியலுக்காக நடத்தப்படுகிற அம்பம் கோரிக்கையற்ற போராட்டம், அரசியலுக்காக ஒரு பரபரப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற போராட்டம். அங்கே எதாவது பணம் உழுவுமா, அங்க ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருமா, அதை எடுத்துக்கிட்டு திரியலாமான்னு காங்கிரஸ் கட்சியும் மற்ற அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகளும் தெரியுது. குறிப்பா திமுக சட்டப்பேரவையிலேயே சண்டை வர எதிர்பார்க்குது. பாத்தீங்களா எவ்வளவு அயோக்கியத்தனம் நடத்துறாங்க சட்டமன்றம். அது நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், செவ்வாழை தோட்டத்தில் குதித்தாடுகிற செங்கோரங்குகள் கூட்டம் தான் இன்னைக்கு சட்டமன்றம். தமிழகத்தினுடைய சட்டமன்றம் செவ்வாழை தோட்டத்துக்குள்ள குரங்குகள்லாம் போயிட்டா என்ன ஆகும்? வெளியே வரும்போது சட்டமன்றம் அந்த தோட்டம் தோட்டமா இருக்குமா? இலையை கூட பிச்சு போட்டுரும். இன்னைக்கு இருக்கிற திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற திமுக, அதுவும் குறிப்பா பேரவைத் தலைவர் சில்லற சில்லற மகா சில்லற வாய் துடுக்கு, எந்த தகுதியும் கிடையாது. இதே ஆள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற போது கலைஞர் பத்தி என்ன பேசுறாருங்கிறதெல்லாம் சொன்னோம்னா செத்து சுண்ணாம்பாயிருவாரு. என்ன பெரிய திராவிட இயக்கத்தை காப்பாத்துற மாதிரி பேசிட்டு தெரிகிறாரு. என்ன லட்சியம் இருக்குது, என்ன கொள்கை இருக்குது, அவர்கிட்ட என்ன இருக்கு?